ஏய் கிரீஷ், எங்கடா போற? கிரீஷ் கிரீஷ் லைன் விட்டு வெளில போற மிஸ். டேய் கிரீஷ், டேய்.
கொடுங்க ஐயா, நான் பிரிச்சு தரேன். பரவாயில்ல கொடுங்க.
Excuse me miss, நான் நான் ஆக்சுவலி என் பேர் என் பேர் one two three four five six cool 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 சிவகுமாருங்க.
ஆ
என்ன உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு தெரியும். ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும். நான்
மிஸ், அன்னைக்கு கோயில்ல உங்களை ஒரு பேட் பாய் ஃபாலோ பண்றதா சொன்னேன்ல மிஸ், அது இந்த பேட் பாய் தான் மிஸ்.
குண்டு குட் பாய் குட் மிஸ். கோயிலில் பார்த்தது உண்மைதான், ஆனால் I am not a bad boy. ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும் மிஸ்.
ம்
இப்படி நீங்கள் கூப்பிட்டோன்னே வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. யார் கூப்பிட்டாலும் இப்படி தான் வந்துடுவீங்களா?
ஹலோ
சாரி சாரி சாரி, என் நாக்கில் ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு நினச்சேங்க, பட் அதை தாண்டி வேர்ட்ஸ் வெளில விழுந்துருச்சுங்க. ஆ, என் ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா, அப்பா ஈபிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, அண்ணன் ஏடியா இருக்காரு, அப்புறம் அம்மா.
ஹலோ, என்ன சொல்ல வரீங்க? ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வாங்க.
ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கா? ஓகே. ம், அதாகப்பட்டது. ச்சே, எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்களேன் இந்த பசங்க. நாமளே இந்த மாதிரி க்யூட்டாக பசங்க பெற்றுக்கூடாது. ஐ மீன் மேரேஜ் பண்ணி.
Okay fine, but N husband கிட்ட கேட்கணும்.
ஹஸ்பண்டா?
மெட்டி இருக்கா? தாலி. மேரேஜ் ஆனதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லையே. அதான்
உங்ககிட்ட கூட தான் மேரேஜ் ஆகலங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்ல.
கிண்டல் பண்ணாதீங்க.
நான் கிண்டல் பண்றேனா? சும்மா போன பொண்ணை கூப்பிட்டு கல்யாணம் கல்யாணம்னு வம்பு இழுத்துட்டு என்ன விளையாடுறீங்களா?
ஏங்க, நான் சீரியஸாக தாங்க மேரேஜ் பத்தி பேசுறேன். நான் யார்கிட்டயும் இந்த மாதிரி பேசினதே இல்லைங்க.
ஓ அப்படியா? சாரி, எனக்கு இப்போ இஷ்டம் இல்லை. Hello, excuse me, if you don't mind என்ன கொஞ்சம் வீடு வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா ப்ளீஸ்?
பிக்கப் பண்றதுக்கு முன்னாடியே ட்ராப் பண்ற வாய்ப்பு யாருக்குங்க கிடைக்கும்? ப்ளீஸ்.
Thanks.
இன்னைக்கு ட்ராப் பண்ற இடத்துல நாளைக்கு பிக்கப் பண்ணிக்கிட்டுமா?
நான் ஆட்டோலயே போய்க்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க, நான் ட்ராப் மட்டும் பண்றேன். உட்காருங்க ப்ளீஸ்.
இங்க தான் நிப்பாட்டுங்க. Thanks.
அதை விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நைட் ஞாபகம் வந்துருச்சுங்க. சாரிங்க, கல்யாணம் ஞாபகம் வந்ததுன்னு சொல்ல வந்தேங்க. புரிஞ்சுக்கோங்க, வார்த்தை வேணா தப்பா இருக்கலாம். ஆ அச்சோ, ஏங்க உங்ககிட்ட பேச்சு வாக்கில் ஏன் ஏரியா கூட்டின்னு வந்துட்டேங்க. உட்காருங்க, உங்க ஏரியாவில் ட்ராப் பண்றேன். இல்லையே, நீங்க தானே ரூட் சொன்னீங்க.
ஹலோ, நாங்க உங்க வீட்டுக்கு மேல குடி வந்து ஒரு மாசம் ஆச்சு.
ஆ
நீங்க ஹவுஸ் ஓனர் பையனை தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பேசின ஸ்கூட்டர்ல வந்தேன். அது எப்படி எப்படி ஏரியாக்குள்ள நல்ல பையன் மாதிரி தலை குனிஞ்சுக்கிட்டே போறது, ஆனா வெளியே இவ்ளோ சேட்டை பண்றியா? இரு, உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
ஏங்க அம்மா அம்மாலாம் வேணாங்க, நமக்குள்ளே வச்சுக்கலாங்க. ஏங்க அம்மா கிட்ட சொல்லாதீங்க.
ஏய், சாவி நிலைமையில வச்சிருக்கேன், எடுத்துக்கோ.
படிக்காமா? ம் சரிம்மா.
நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆண்டி, யார் ஆண்டி அந்த பொண்ணு?
பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வரா.
பாப்பா ஸ்கூல் போயிட்டு வராளா? புரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டு இப்பதான் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்கா.
பாப்பா இங்க போறா, பாப்பா அங்க போறா, பாப்பா ஸ்கூல் போறான்னு சொன்னதும் பாக்கியராஜ் சார் படத்துல வர பூ போட்ட பாவாடை கட்டிக்கிட்டு வர சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய பொண்ணா இருப்பான்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலா நீங்களே சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க.
ஐயோ போங்க தம்பி, நீங்க ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க.
நிஜமா ஆண்டி?
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் என்ன பொய்யாக்கா சொல்றேன்?
ஆ என்னடா மாப்ள, ஃபைவ் தௌசண்டா?
தெரியும்னு சொல்றேன்ல.
ரொம்ப கம்மியா கேட்குறியடா. ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்ள, நத்திங்க. ஆ ஆமா.
ஏய் மலரு, போண்டி.
ஆ நீ சொல் மாப்ள, நேற்று நைட்டே ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
இதோ வரேம்மா.
ஆ ஆமா.
ஹலோ
ஹலோ, இந்த நம்பர்ல இருந்து ஒரு மிஸ் கால் வந்தது.
மிஸ் காலா? இல்ல, நான் எதுவும் பண்ணலையே.
அது எப்படிங்க உங்க நம்பர் எனக்கு தெரியும்? நீங்க கூப்பிட்டதுனால தான் நான் திரும்ப கூப்பிடுறேன்.
அப்படியா?
It's okay. உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுங்க.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
உங்க ஃபாதர்
இல்ல சார், அவரு ஹலோ, எங்க அப்பா வெளியூர்ல ஒர்க் பண்றாரு.
போய் சேர்ந்தாரா? That's okay. வீட்டில் யாராவது பாய்ஸ் இருந்தா கூப்பிடுங்களேன். நான் பேசிக்காக கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது இல்ல.
உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சார்?
ஷூரா நீங்க எனக்கு கால் பண்ணல?
இல்ல.
It's okay, no problem. Cool cool, bye. நம்பிட்டா. திரும்ப கால் பண்ணலாம். நான் பேசிக்காவே நல்ல பையன்டா. இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். ஆமா ஆமா ஆமா. ஹலோ நான் மிஸ் கால் பண்ணிட்டேன் மிஸ்.
ஹலோ, யாரு? மிஸ்ஸா?
ஹலோ ஹலோ,
ம், சொல்லுங்க.
இந்த நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு.
மெசேஜா?
எஸ், அப்கோர்ஸ்.
இப்ப வா. நான் எதுவும் அனுப்பலையே.
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? என் நம்பரை கொடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கலாய்க்க சொல்லியிருக்காங்களா? நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஹலோ, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ? தெரியுமா?
எங்க ஹவுஸ் ஓனர் பையன் சிவா தானே நீங்க? என்ன sir,
Hello hello,
signal cut ஆயிடுச்சுல?
signal cut ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்துல திக்குது. குத்த மதிப்பா கேட்டிருப்பாளோ? பழையபடியா மெயின்டைன் பண்ணலாம். மாப்பிள்ள, அந்த ஃபைவ் தௌசண்ட் நீ என்ன பண்றேன்னா, அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தனா ஃபைவ் தௌசண்ட் போட்டுறேன். ஆ, லுக்கே சரியில்லை மாப்பிள்ள. இங்க சிக்னல் ரொம்ப டேமேஜா இருக்கு.
ஹலோ ஹலோ மிஸ்டர்.
நான் வீ வீட்டுக்குள்ள வந்து ஹலோ ஹலோ,
கோ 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 கோ. நீ வா வா வா.
பா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வார்டுக்குள்ள போறது மாதிரியே இருக்குது.
எல்லாரும் வெளில வந்துட்டாங்க, நம்மால காணுமே.
போ, அந்த அங்கிட்டு போ. டாடி தூங்கு தூங்கு.
அதெல்லாம் அப்புறம். டேய், புக்கே இருக்கு.
வாணிங்கண்ணே.
ஆ, பக்கத்து இருப்பேன். எந்திரா எந்திரா. டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லைண்ணே, அது வந்து
அடிங்க, எங்க வீட்டு மாடியில உனக்கு என்னடா வேலை?
இல்லைண்ணே, கவிதா பிள்ளைய ரூட்டு விட்டுருக்கேன், அதுக்காகத்தானே வந்தேன்.
ஆ,
பாத்தியாப்பா?
ஓப்பனா பேசினா விட்டுருவான்னு நினைக்கிறியா? கிளம்புடா.
என்னண்ணே பக்கத்து இருக்கார என்னையே விட மாட்ற, அங்கே ஒரு பக்கத்து ஏரியாக்காரன் ரூட்டை கொடுத்துக்கிருக்கான்.
எங்க
அந்தா அந்த சைடு அப்படியே வெட்டி பாரு, போ போ போ.
டேய் எங்கடா?
அந்தா அந்த பொந்துக்குள்ள.
ஆத்தாடி மாப்பிள, சோறாக்கி குடும்பமே நடத்துறாங்க.
நீ அது கவுனி. டேய், கரண்ட் போனா நிறைய பேருக்கு கனெக்ஷன் நடக்கும் போல
நான் தான் சொன்னேன்ல.
வீட பார்க்க ஆக்கிட்டாங்களே.
இருக்கே. நம்ம பாப்பா வேற இன்னும் காணுமே.
டேய் டேய், யாரா நீங்களா?
என்ன தெரியலையாண்ணே?
குத்தி பிடிவேன். ஒன்ன தெரியும், அவ யாரு?
பிரதர்ண்ணே.
பிரதருக்கு புதருக்குள்ள என்ன வேலை? பிரதர் பிரதர்னா அடிச்சு வாயை உடச்சு பிடுவேன். டேய் டேய், எங்க உன் மூஞ்சியை காட்டு. எங்க இருந்துடா வர்ற?
கோரிப்பாளையத்துலேருந்து வரேன்.
பதிமூணு கிலோமீட்டராடா தள்ளி வந்திருக்க நீ. எப்படா வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சுண்ணே.
கரண்ட் கட்டாகி அஞ்சு நிமிஷம் தாண்டா ஆகுது. ஏ கை கை எந்திரா, எந்திரிக்கடா, எந்திரிக்கடா, ஓடுறா ஓடுறா ஓடு ஓடுறா ஓடுறா.
ஐயோ அண்ணா.
ஏய் படுறே.
இல்லம்மா.
ஏண்டி?
நீ தூங்குமா. நூத்தி இருபது பேப்பர் திருத்தணும். ஃபர்ஸ்ட் மந்த் வேற.
காலையில எழுந்து திருத்திக்கலாம்டே.
காலையில எந்திரிச்சு அவ்வளவு பேப்பர்லாம் திருத்த முடியாதுமா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, கரண்ட் வந்ததும் பேப்பரை திருத்திட்டு அதுக்கப்புறமா படுத்துக்கிறேன்.
நீ சொன்னா கேட்கவே மாட்டேன், என்னமோ பண்ணு போ.
ஆஹா, ரொம்ப தொட்டுட்டாளே. ஹலோ. ஆ, நான் தான் மாப்பிள்ள. ஆ, நலம் நலம். ஆ, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆப்ளிகேஷனு. நம்ம ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் கரண்ட் போயிருக்கு. உன் பவரை யூஸ் பண்ணி சீக்கிரமாக நம்ம ஏரியாவுக்கு பவர் வர வச்சோன்னா நல்லாயிருக்கும். எது எது அது அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்டா? அப்போ என்னத்துக்குடா நீ போலீஸ் கமிஷனர் பெருசா பீத்துக்கிற? இந்த பார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்ன பண்ற எனக்கு தெரியாது. உடனே கரண்ட் வர வைக்கிற.
கரண்ட்டை கட் பண்ண சொன்ன நீ இப்போ என்ன கமிஷனர் பில்டப் கொடுத்துட்டு இருக்க? ஆன் பண்ண சொன்னா ஆன் பண்ண போறேன்.
பெரிய போலீஸ் கமிஷனர் என்னடா
மாப்பிள்ள. எதுக்கு மாப்பிள்ள இப்போ இவ்வளோ எமோஷனு?
அது இல்லடா,
எப்படி அனுப்பிச்சேன் பார்த்தியா?
கரண்ட் வந்துருச்சு.
அம்மா கரண்ட் வந்துருச்சு, எந்திரிமா, உள்ள போய் படு.
ஐநூறு ரூபாய் பிரைட்டா வேலை செய்யுதே.
ஹலோ. ஆ சொல்ற பங்கு. டேய் ஒரு நிமிஷம் இருடா. டேய் கரண்ட் வந்துருச்சுல, எந்திரிச்சு போடா.
என்னடா
ஆ எப்படா இருக்க? நல்லா இருக்கேன்டா. சிட்டிக்கு புதுசா வந்திருக்க கமிஷனர் உன் ஃப்ரெண்டாமே. யாரா உனக்கு சொன்னது? ஃபேஸ்புக்ல பார்த்தேன்டா. ஃபேஸ்புக்கா?
தம்பி ஃபேஸ்புக்கில் நான் தான் போட்டேன்.
நான் கூப்பிடுறேன்டா.
தம்பிக்கும் கமிஷனருக்கும் லிங்க் இருக்குது, நம்மளுக்கு பெருமை இல்லையா?
ம் உன் பேத்தி பக்கத்து பாயில அனாதையா படுத்து கிடக்குது, நீ ஊராம்பேத்தி ஊராம்பேத்தியோட கொஞ்சுற. ஃபேஸ்புக்கில் போட்டு மாசாக்கி பீஸ் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ சிம்பு ரசிகராமே அப்படியா? அப்படியா சிம்பு ரசிகரா?
ஓடி
என்னடி சொல்ற?
ஆமாமா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான். எனக்கு எம்எட் எக்ஸாம் வேற இருக்கு.
ஏண்டி முதல்லயே சொல்ல?
எங்கம்மா கூட்டிட்டு போற?
வாங்க ஆண்டி, உள்ள வாங்க. அத்தே, மேல் வீட்டு ஆண்டி வந்திருக்காங்க.
மேல் வீட்டு ஆண்டியா?
வாங்க வாங்க, உட்காருங்க.
ஐயோ, போட்டுக்கிட்டு கொடுத்துருப்பாளோ?
ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
பரவாயில்லக்கா. சார் வீட்ல இல்லையாக்கா?
அவர் வெளியே போயிருக்காரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, என் பொண்ணுகிட்ட ஒரு பையன் பஸ் ஸ்டாப்ல ரொம்ப டிஸ்டர்ப் பண்றானா. யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல. அவர் வேற ஊர்ல இல்லையா, அதான் உங்க பசங்களை விட்டு நாலு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்க சொன்னீங்க.
பஸ் ஸ்டாண்ட்லயா? ஆமா, இந்த பிரச்சனை நான் டீல் பண்ணிக்கிறேன், உள்ள போ.
கொழுந்தனாரே, நீங்களா?
அனி, போன வாட்டி மாதிரி அடிதடி லெவலுக்கெல்லாம் போக மாட்டேன். இந்த வாட்டி பசங்களை விட்டு கரெக்ட் பண்றேன். அம்மா, அடுப்புல ஏதோ கருகிற வாசனை வருது, போமா.
வேணாண்டா.
போமா ப்ளீஸ். பாப்பா, பிரச்சனை பண்ண பையன்கிட்ட நான் தான் உன் வீட்டுக்காரன்னு சொன்னியா?
என்ன தம்பி வீட்டுக்கு?
இல்ல, ஹவுஸ் ஓனர்னு சொல்ல வந்தேன்.
ம்.
இல்ல.
அதான் பிரச்சனை பண்ணியிருக்கான். ஆண்டி, பிரச்சனை பண்ண பையன் யாருன்னு காட்ட சொல்லுங்க, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
ஏ மலரு, அண்ணனை கூட்டு போய் ஆள் யாருன்னு காம்.
ஏன் ஆண்டி, நல்லா தானே போயிட்டு இருந்தது?
ஏன் தம்பி?
இல்ல, ஆ பாப்பாவை என்ன அண்ணன் கூப்பிட சொல்றீங்க, நீங்க என்ன தம்பின்னு கூப்பிடுறீங்க. அதான் ரிலேஷன்ல ஒரு சின்ன குழப்பம்.
ஆமா இல்ல? ஏய், அங்கிளை கூட்டு போய் ஆள் யாருன்னு
இதுக்கு அண்ணனே பெட்டர். கொய்யால.
என்ன தம்பி?
ஒன்னும் இல்ல ஆண்டி. பாப்பா வெயிட் பண்ணு, மாமா ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். இப்போ எதுக்கு அவனை வெளில போக சொன்ன?
அப்புறம் என்ன மாம்சு, எனக்குன்னு டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்ற. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஓகே, இப்போதான் நான் உனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிட்டேன்ல.
பாதி பொண்டாட்டினா உனக்கு என்ன வேணும் இப்போ?
ஒன்றும் இல்லை மாம்சு, ஆனுவல் எக்ஸாமுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபியர் வரக்கூடாதுன்னு இந்த மந்த்லி குவார்டர்லி ஹாஃப்லி டெஸ்ட் வைக்கிற மாதிரி நாம ஏன் மேரேஜுக்கு முன்னாடி.
மேரேஜ்க்கு முன்னாடி
இல்லை, ஃபர்ஸ்ட் நைட்டை நினச்சா, சிச்சி மேரேஜ் நினச்சா லைட்டாக ஃபியராக இருக்கு.
கிண்டல் பண்ணாத, கிளம்பு.
ஐயோ சொதப்போதடா. புரியுதா புரியலையா?
புரியுது பாப்பா, அதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு, கிளம்பு.
புடாங்கு.